உங்கள் பதவிக்கு ஓய்வு தர மக்கள் தயாராகிவிட்டனர் பிரதமர் மோடியின் விமர்சனத்துக்கு டி ஆர் பாலு பதில் மோடியின் பிரதமர் ஓய்வு தர தமிழகம் மட்டுமல்ல இந்திய மக்களே தயாராகிவிட்டனர் என்று திமுக பொருளாளர் டி ஆர் பாலு தெரிவித்துள்ளார் இது குறித்து அவர் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் கூறி இருப்பதாவது தமிழகத்துக்கு வாரந்தோறும் வருவதை வாடிக்கையாக கொண்டுள்ள பிரதமர் மோடி இந்த வாரம் சேலத்தில் பேசிவிட்டு சென்றுள்ளார் கடந்த தேர்தல் காலங்களில் பிரதமர்கள் ஓரிரு முறைதான் தமிழகம் வந்து பிரச்சாரம் செய்தனர் ஆனால் பல்லடம் மதுரை தூத்துக்குடி திருநெல்வேலி சென்னை கன்னியாகுமரி கோவை சேலம் என அடிக்கடி தமிழகம் வந்து பிரச்சாரம் செய்கிறார் பிரதமர் பிரதமர் பதவிக்கு நிரந்தர ஓய்வு தர தமிழக மக்கள் மட்டுமல்ல இந்திய மக்கள் அனைவரும் தயாராகிவிட்டனர் சேலம் ஆடிட்டர் ரமேஷ் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கொலை செய்யப்பட்ட நிலையில் தற்போது அவரை நினைவு கூறுவது ஏன் கோவை பேரணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நடைபெற்ற குண்டுவெடிப்பில் பலியானவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது இப்படியான நாடகத்தை தேர்தலுக்காக பாஜக ஆரம்பித்துள்ளது திமுக காங்கிரசின் ஊழலை பற்றி பேச ஒரு நாள் போதாது என கூறியுள்ளார் பிரதமர் மோடி தேர்தல் பத்திரங்கள் மூலம் கிடைத்த நிதியில் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் பாஜக தான் வாங்கியது சிபிஐ அமலாக்கத்துறை வருமானத்துறை போன்ற அதிகார அமைப்புகளை ஏவி அதன் மூலம் நிறுவனங்களிடம் இருந்து நன்கொடைகளை மிரட்டி பறித்த பாஜக உத்தமர் வேஷம் போடுகிறது காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த டூ அலைக்கற்றை முறைகேடு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை டெல்லி சிபிஐ நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினேழில் விடுதலை செய்துவிட்டது அதன் பிறகும் பிரதமர் மோடி வழிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்டில் ரூபாய் ஐந்து லட்சம் கோடிக்கு ஏலம் போக வேண்டிய ரூபாய் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் கோடிக்குத்தான் ஏலம் போனது மீதி பணம் யார் பாக்கெட்டுக்கு போனது என்பதற்கு பிரதமர் பதில் கூறுவாரா பெண்களுக்கு சேவை செய்ய உறுதியேற்று இருக்கிறோம் பெண்கள்தான் பாஜகவின் கவசமாக உள்ளது என்று பேசியுள்ளார் மணிப்பூரில் நின்று அவரால் இப்படி பேச முடியுமா தமிழகத்தை புண்ணிய பூமியாக மாற்றுவோம் என்கிறார் பிரதமர் மோடி திருநெல்வேலியும் தூத்துக்குடியும் சென்னையும் வெள்ளத்தில் சிக்கி பேரிடர் நிவாரணம் கேட்டு தமிழகம் கையேந்திய போது ஒரு பைசா கூட தராதவர் தமிழகத்தை புண்ணிய பூமியாக மாற்றப் போகிறாராம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் இருந்துதான் எதிர்கட்சிகளுக்கு அழிவு தொடங்கப் போகிறது என பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறார் என்பதை உணர்ந்து அவர் இப்படி பேசுகிறார் போலும் நானூறு தொகுதிகள் வெற்றி பெற போவதாக அவர் சொல்லிக் கொள்கிறார் உண்மையில் நானூறு தொகுதிகள் வெற்றி பெற போகிறவர் இப்படி தரம் தாழ்ந்து பேச மாட்டார் இவ்வாறு டி ஆர் பாலு தெரிவித்துள்ளார்